இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இந்த வாரம் தளபதி vijay வாரம். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ், ஷார்ட்டாக கோட். venkatpirabu இயக்கத்தில் யுவன் சங்கர்ராஜா இசையில் vijay நடிக்கின்ற படம். இந்த படத்தில் விஜயோடு prasanth, Ajmal, மோகன், மீனாட்சி சௌத்ரி, வைபவ், பிரேம்ஜி, திலீபன் ஆகியோர் முதல் முறையாக இணைந்து நடிக்கிறார்கள். இதுபோக prabudeva, Sneha, Laila, Yogi Babu, Yugendran, VTV Ganesh ஆகியோர் நடிக்கிறார்கள். இந்த படத்தில் vijay அப்பா அம்மானாக இரட்டை வேடத்தில் நடிக்கிறார். ஸ்பெஷல் டீம் ஸ்குவாட் லீடராக இருக்கிற அப்பா vijay மீது பெரிய பழி விழுந்து விடுகிறது. அதனால் வேலை இழந்து நிம்மதியிழந்து இருக்கிறார். மகன் vijay வளர்ந்து இந்த பழியை சரியாக்கிறேன் என்று டைம் ட்ராவல் மூலம் அவர் காலத்துக்கு சென்று அதை சரி செய்கிறார் என்றோ கதை உலா வருகிறது. இன்னொரு பக்கம் ஸ்பெஷல் டீம் ஸ்குவாட் லீடராக பணியாற்றிய விஜயும் அவர் நண்பர்களுக்கும் ரிட்டையர் ஆன காலகட்டத்தில் அவரால் பாதிக்கப்பட்ட மோகன், இவர் தான் வில்லனாக நடிக்கிறார். அவர் மூலமாக பெரிய பாதிப்பு வருகிறது என்ற காரணத்தால் அதை காப்பாற்ற வேண்டும் என்று மகன் விஜயோடு சேர்ந்து ஒவ்வொரு நண்பரையும் காப்பாற்ற முயற்சியில் ஈடுபடுகிறார் அப்பா vijay என்றும் சொல்லப்படுகிறது. எது உண்மையான கதை என்று சரியாக தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் இந்த படத்தில் 80% ஆக்ஷன் காட்சியாக இடம்பெற்றிருக்கிறது என்று ஏற்கனவே venkatpirabu கூறியிருக்கிறார். எப்படி இருந்த போதும் vijay ரசிகர்களுக்கு பெரிய ஆக்ஷன் விருந்து காத்து கொண்டிருக்கிறது. vijay அரசியலுக்கு வருவதாக அறிவித்த பிறகு வருகின்ற முதல் படம் என்றால் எல்லா பக்கத்திலும் இந்த படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அனைத்து எதிர்பார்ப்பையும் இந்த படம் பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். venkatpirabu விஜயும் இணைந்திருக்கும் முதல் படம் என்பதால் எதிர்பார்ப்பு இன்னொரு பக்கம் இன்னும் அதிகரித்திருக்கிறது. இந்த படத்தில் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை AI தொழில்நுட்பம் மூலமாக மீண்டும் நடிக்க வைத்துள்ளார்கள். இது இந்த படத்தின் ஹைலைட்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5/9/24 வியாழக்கிழமை இந்த படம் வெளியாக இருக்கிறது. இந்த வாரம் வெளியாகின்ற மிகப்பெரிய படம் இது மட்டுமே. அனைத்து மணியும் வெளியாக இருக்கிறது. இது ஒரு பான் இண்டியா படம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.